டெல்லி அரசாங்கம் காற்று மாசுபாட்டை குறைக்க ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாங்க. போன ஜூலை 1ஆம் தேதி முதல் 10 வருஷத்துக்கு மேல ஓடின டீசல் கார்களையும் 15 வருஷத்துக்கு மேல ஓடின பெட்ரோல் கார்களையும் அங்க பயன்படுத்த தடை விதிச்சாங்க. கிட்டத்தட்ட 62 லட்சம் கார்கள் இந்த தடை பட்டியல்ல வந்துச்சு. ஆனால் மக்கள் இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சதால டெல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிர்சா இந்த தடையை திரும்ப பெறலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறதாகவும் கார்களை பறிமுதல் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஆனா விலை அதிகமான கார்களை டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு வந்து விற்கிற தொழில் இப்போ ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. இந்த தடை விலக்கப்பட்டாலும் இந்த வியாபாரம் குறையாதுன்னு பழைய கார் விற்பனையாளர்கள் சொல்றாங்க. இந்த கார்களை தமிழ்நாட்டுல மறுபதிவு செய்யறது எப்படி, அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு போக்குவரத்து துறை அதிகாரிகள், கார் விற்பனையாளர்கள், நுகர்வோர் அமைப்புல இருக்கிறாங்க எல்லாரும் விளக்குறாங்க. இந்த கார்களை வாங்குறப்ப என்னென்ன கவனிக்கணும்னு சொல்றாங்க. டெல்லியில காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் சொன்னதுனாலதான் இந்த தடை வந்துச்சு. இதனால பழைய கார்களுக்கு பெட்ரோல் பங்குல டீசல் பெட்ரோல் கொடுக்கல. நிறைய கார்கள் பறிமுதல் செஞ்சாங்க. அண்டை மாநிலங்கள்ல இருந்து வர்ற பழைய கார்களையும் டெல்லிக்குள்ள விடல. இதனால போக்குவரத்து, மக்கள் வேலைக்கு போறது எல்லாமே பாதிக்கப்பட்டு ரொம்ப பெரிய எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. அதனாலதான் இப்போ தடையை நிறுத்தி வைக்க போறோம்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனா டெல்லியில் 2015ல இருந்தே பழைய வாகனங்களுக்கு தடை இருக்கு. அதனால பழைய கார் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் அதை குறைஞ்ச விலைக்கு விற்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஒரே நேரத்துல நிறைய கார்கள் விற்க வர்றதுனால விலை ரொம்ப குறைஞ்சி போயிருக்குன்னு மக்கள் சோசியல் மீடியால சொல்றாங்க. 15 லட்சம் ரூபாய்க்கு மேல விலை உள்ள பெரிய கார்கள், சொகுசு கார்களை டெல்லியிலிருந்து கம்மி விலைக்கு வாங்கி கோவை மாதிரி இடங்கள்ல விற்கிறதா சிலர் புது தொழிலா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பழைய கார் ஆப்ல கூட டெல்லி கார்கள் நிறைய விற்பனை வந்திருக்கு. பழைய BMW, Benz மாதிரி கார்கள் டெல்லியிலிருந்து ரொம்ப கம்மி விலைக்கு இங்க வந்துட்டு இருக்கு. அங்க 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடினா இனோவா கார் 4 லட்சம் ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா அதை கொண்டு வர்றதுக்கு 40 முதல் 50,000 ரூபாய் செலவாகும். மறுபதிவு செய்யறதுக்கு காரோட வயசு, புதுசா வாங்கின விலை இதெல்லாம் பொறுத்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி கட்ட வேண்டி இருக்கும். வெளி மாநிலத்தில இருந்து கார் வாங்குறப்ப சில விஷயங்களை கவனமாக பார்க்கணும். கார்களோட ஓட்டம் கம்மியா இருக்கும். அதனால இன்ஜின்ல பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனா வெளியில கீறல்கள், பள்ளங்கள் இருக்கும். பெயிண்ட் அடிக்க செலவாகும். மறுபதிவு செய்யறதுக்கு கார் பதிவு செஞ்ச மாநிலத்தில இருந்து NOC வாங்கணும். அது 90 நாளைக்குள்ள மறுபதிவு செய்ய விண்ணப்பிக்கணும். அப்புறம் காரோட வயசு, விலை பொறுத்து தமிழகத்துக்கு ஆயுட்கால வரி கட்டணும். இது 8ல இருந்து 18.75% வரைக்கும் போகும். மொத்தத்துல டெல்லி பழைய கார்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றது ஒரு பெரிய வியாபாரமா மாறி இருக்கு. ஆனா இதை வாங்கும்போது நிறைய விஷயங்கள் கவனமாக பார்க்கணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.